விளக்கு பிடிச்சிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்களா?
இல்ல சாமி.
இல்ல வாட்ச்மேன் போட்டு காவல் காத்துக்கிட்டு இருந்தாங்களா?
இல்ல சாமி.
எவனோ ஒருத்தன் கூறு கட்டவன், என்ன கேட்டா அவன் கூறு கட்டவன்லயும் கூறு கட்டவன் நினைக்கிறேன். அவன் பெரிய அளவுல என்ன இன்னும் சொல்ல போனா சாமி கிட்ட அதிகமா உறவு வச்சிருந்தவன் தான் இவ்வளவு விஷயத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறான். அப்புறம் அவன் என்ன சாமி கிட்ட அவன் கத்துக்கிட்டான்? இப்படி எல்லாம் ஊர்ல இருக்கிறவனெல்லாம் பேச சொல்லு அப்படின்னு அதை சொல்லி கொடுத்தாரு. அப்போ அவன் எந்த இடத்துல இருக்கிறாங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. புரிஞ்சதா? இன்னும் கூட நான் சொல்றேன், அவங்க என்ன வேணாலும் பேசட்டும்பா, நம்ம சித்தாந்தம் சித்தர்கள் நிலைப்பாட்டை எடுத்துட்டு போற வீதம், கணக்கம்பட்டியாரை நேசிச்சு இன்னைக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறவங்களோ பூசை வைக்கிறவங்களோ மணியாற்றுறவங்களோ நம்ம எடுத்துட்டு போற இந்த சித்தாந்த விதிமுறைய எவனுமே எடுத்துட்டு போல.
உண்மைதான் சாமி.
அவங்களுக்கு வந்த பிரச்சனையே அதுதான். எப்படி வந்த பிரச்சனையே அதுதான்.
எந்த பிரச்சனையும்
நாம அவங்கள வேண்டான்னு சொல்றோமா? உட்காரு, அவர்கிட்ட வேண்டுதலை வையி, கேள்வி மேல கேள்வி கேளு. நானும் பகவானே நீங்க நடத்துனது மாதிரி கர்ம வினைகளை கண்டறிஞ்சு கர்ம வினைக்கு உண்டான களை எடுத்து அவங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுங்கன்னு அவங்க கேட்டா நம்ம ஏன் கேட்டா நான் கேட்க போறோம்? புரிஞ்சதா? ஒரு காலத்துல இப்படி எல்லாம் இருக்காதீங்க, முடிஞ்ச வரை பகவான் கிட்ட ஒரு சில விஷயங்களை கத்துக்கோங்க, இல்ல நடைமுறையை கொண்டு வாங்கன்னு நம்ம சொன்னா கூட அதெல்லாம் எங்களால நடைமுறைப்படுத்த முடியாது சாமி, அதெல்லாம் எங்களால தூக்கி சுமக்க முடியாது, அதுக்குண்டான பலமோ அதுக்குண்டான இதோ எங்கள்கிட்ட இல்ல, நாங்க இப்படியே இருந்துக்கிறோம் சாமின்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு இவ்வளவும் பேச வைக்கிறாங்க அவங்கள. புரிஞ்சதா நான் சொல்றது? அப்போ உன்னால முடியாத விஷயத்த இன்னொருத்தர் செய்யறாங்க அப்படின்னா சந்தோஷப்பட்டு போகணும். இப்ப நாமெல்லாம் அப்படித்தான் செய்யறோம். பகவானுக்கு ஒருத்தர் பல்லாக்கு தூக்குறதுக்கு முன்னாடி வந்தானா அவனை ஓட விட்டு பாக்குறோம், ஓடு தட்டி கொடுக்குறோம். எத்தனை பேர் பல்லாக்கு தூக்குனாலும் தூக்குப்பா ஓடு. ஓட்ட போட்டி வைக்கிறான்னு சொன்னா ஜெயிக்கிறது 3 பேரா தானே இருக்கும். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு 100 பேருமா ஜெயிச்சிருவாங்க. புரிஞ்சதா நான் சொல்றது? அதையெல்லாம் மறந்துட்டு அவங்க வந்து அது எப்படி தேவையில்லாத வார்த்தையில பேசுறாங்க.
சரியா? நம்ம என்ன சொல்ல போறோம்? பேசிட்டியாப்பா நல்லா இரு, அதுதான் உனக்கு சந்தோஷம்னு நினைக்கிறியா? எங்களுக்கு மகிழ்ச்சி, போ, அப்படியே நீ சந்தோஷத்துல இருந்து போ. இன்னொருத்தரை வந்து அவ்வளவு குறைவான வார்த்தையில பேசுறதுனால உனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கா? பேசிட்டு போ. அது யாரை போய் என்ன செய்ய போகுது? யாரும் எதுவும் பண்ண போறது இல்லைல்ல. நல்லா யோசிச்சவன் நாரவாயி உனக்கு தானே இருக்குன்னு சொல்ல போறான், இன்னொருத்தருக்கு இருக்க போது யாருக்கும் சொல்ல போறது இல்லை. புரிஞ்சதா? நம்ம எடுத்துக்கிட்ட பாதையில நம்ம போற விகிதத்துல நம்ம எப்படி பயணம் பண்ணணுமோ அப்படி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டே போகணும். எதை பத்தி நம்ம யோசிக்கணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு இந்த பரதேசி சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். கணக்கம்பட்டியாரை வச்சு நம்ம பயணம் பண்றோமா அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரை வச்சுதான் நம்ம பயணம் பண்றோம். எப்படி?
கணக்கம்பட்டியார் வச்சுதான்.
கணக்கம்பட்டியாரை வச்சுதான் நம்ம பயணம் பண்றோம். அவர் எந்த வழிமுறையை நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறாரோ அதை கையில எடுத்துக்கிட்டு தான் நம்ம பயணம் பண்றோம். சரியா? இந்த அடிப்படையில இந்த சித்தாந்த ரீதியில தான் உன் பயணத்தை நீ வச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரோ அந்த அடிப்படையில தான் நம்ம சொல்லி கொடுத்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இல்ல மத்தவங்களுக்காக நம்ம வந்து மாத்திக்கணுங்கிற அவசியம் நமக்கு இல்லையே.
இல்லை சார்.
புரிஞ்சதா? நம்ம அவங்களுக்காக மாத்திக்கணுங்கிற அவசியமே நமக்கு இல்லை. புரிஞ்சதா? இன்னும் நான் உங்களுக்கு சொல்ல போனா, இனி நீங்கெல்லாம் வந்து பேஸ்புக்ல இதுல வெளியிடுறீங்கன்னா தியான மடத்துலயும் இங்கேயும் நம்ம எழுதி போட்டிருக்கிறோம் பாருங்க, பரிவார பாசையும் அதுக்கு பதிலும் கொடுத்துருக்க பாருங்க. இதெல்லாம் எடுத்தே கூட போடுங்க, அவங்க படிச்சு பார்க்கட்டும். இதெல்லாம் அவங்க கத்துக்கிட்டாங்களா அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். புரிஞ்சது நான் சொல்றது? சும்மா வெறும் படத்தை கூட நீங்க இப்போ வெளியிடணுங்கிற அவசியம் இல்லை. அது நம்ம தான் ஊர்பட்டதை எழுதி போட்டிருக்கோம் இல்லையா? சத்திய நூல்கள் இருக்கிறத பூரா
ஆமாம் சார்.
அதாவது அவங்க படிச்சு பார்க்கட்டும். புரிஞ்சதா நான் சொல்றது? படிச்சு பார்த்துட்டாவது அவங்களுடைய மனநிலை எப்படி வருதுன்னு பார்ப்போம். புரிஞ்சதா? அவங்க வந்து நம்ம இப்போ நம்ம பயணத்தை வந்து அவங்க வந்து எப்படி சொல்றது, அவதூறா இப்ப பழி சொன்னதுனால நம்ம பயணம் நமக்கு நின்ற போதா?
இல்லை சார். இல்லை இல்லை.
எந்த காரணத்தை கொண்டு நிக்காது. இப்ப சொல்ல போனா இன்னைக்கு கிட்டத்தட்ட 20 வருஷம் முடிஞ்சு 21வது வருஷமும் முடிய போகுது தனிமையா பயணம் பண்ணி. புரிஞ்சதா? எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. நின்னு போச்சா எதுவுமே?
இல்லை.
இல்ல இல்ல.
புரிஞ்சதா? அதனால நம்ம அதை பத்தி எல்லாம் யோசிக்கணுங்கிறதும் கிடையாது, அதை சிந்திக்கணுங்கிறதும் கிடையாது, அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணுங்கிற அவசியமும் நமக்கு கிடையாது. நம்ம பதில் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு நபர் தான், கணக்கம்பட்டியாருக்கு மாத்திரம் பதில் சொன்னா போதும். சரியா? நம்ம சரியில்லைன்னா அவர் நம்மளை கேள்வி கேட்க போறாரு,
உண்மைதான் சார்.
கேட்க போறாரு. நீ யாரு, இவன் யாரு, இந்த ஆள் யாரு, இவன் எங்க இருந்தான் அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த கேள்விக்கு கணக்குமேட்டில் இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிற மோகன்கிட்ட கேட்டாலே பதில் தெரிஞ்சுவோம்ல. இப்படியெல்லாம் பேசுங்கடான்னு ஒருத்தன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் பாரு, அவனுக்கே இந்த பரதேசி எப்படி என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும்ல, அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாமே இவங்க. புரிஞ்சதா?